டோ ட்ரக் கும்பல் மோதல், டொரண்டோவில் 2 துப்பாக்கிச் சூடுகள் தொடர்பான வீடியோக்களை வெளியிட்ட போலீசார். டொரண்டோவில் டோ ட்ரக் தொழிலில் ஈடுபட்டவர்களிடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் தொடர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இவ்வாறு நடந்த 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் சிசிடிவி வீடியோக்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். முதலாவது வீடியோவில் இரவு 10:20 மணியளவில் வெஸ்டர்ன் ரோட் மற்றும் சென்ட் கிளியா அவென்யூ வெஸ்ட் பகுதியில் ஒரு கார் டோ ட்ரக் யார்டை நோக்கி சென்று கொண்டிருந்த போது வாகனத்தில் இருந்த ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தும் காட்சி பதிவாகியிருக்கிறது. இதில் ஒருவர் காயமடைந்தார். இந்த சம்பவம் நடந்து ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் லோரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் வார்டன் அவென்யூ அருகே உள்ள பெட்ரோல் நிரப்பு நிலையத்தில் மற்றொரு துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. இங்கும் வாகனத்தில் இருந்து இறங்கிய சந்தேக நபர் ஒருவர் வாகனத்தை கழுவிக்கொண்டிருந்தவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அந்த நபர் தப்பியோட முயன்ற போதும் ஏனையோர் காரில் துரத்திச் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்தினர். எனினும் அவர் உயிராபத்தின்றி தப்பினார். இந்த சம்பவமும் டோ ட்ரக் கும்பல் மோதலின் ஒரு பகுதி என்று போலீசார் உறுதி செய்துள்ளனர். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களாக 19, 20, 21 வயதுடைய இளைஞர்கள் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு இளைஞனை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். கடந்த 3 மாதங்களில் 7 வன்முறை சம்பவங்களுடன் இந்த குழுவைச் சேர்ந்த 11 பேர் தொடர்பு பட்டிருப்பதாகவும் இவர்கள் மீது இதுவரை 200க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் டொரண்டோ போலீசார் குறிப்பிட்டனர். இந்த சம்பவங்கள் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அல்லது பொது இடங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகள் இருந்தால் போலீசாருக்கு வழங்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.